வணக்கம். தமிழன் செய்தி களம். சீர்காழியில் 5க்கும் மேற்பட்ட நபர்களை வெறிநாய் விரட்டி விரட்டி கடித்ததால் பரபரப்பு. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி ஈசான்ய தெருவில் வசிப்பவர் அகோரம். 75 வயதாகும் இவர் கடைவீதியில் உள்ள ஒரு பழக்கடையில் பழம் வாங்கி கொண்டிருந்த போது அந்த வழியாக வந்த ஒரு நாய் அகோரத்தை விரட்டி கடித்துள்ளது. இதேபோல் தென்பாதியில் பிரசன்னா, கலியபெருமாள், சந்தோஷ் ஆகியோரையும் விரட்டி கடித்துள்ளது. வெறிநாய் கடித்ததால் பாதிக்கப்பட்டவர்கள் சீர்காழி அரசு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். ஒரே நாளில் 5க்கும் மேற்பட்ட நபர்களை நாய் கடித்ததால் அந்த நாய்க்கு வெறி பிடித்து இருக்கலாம் எனவும் கூறப்படுகிறது. வெறிபிடித்த நாய் எப்போது வந்து கடித்துவிடுமோ என்ற அச்சத்தில் பொதுமக்கள் உள்ளன. வெறிபிடித்த நாயை உடனடியாக பிரித்து அப்புறப்படுத்த வேண்டுமென பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். தம்பி, உன் பேர் என்ன?
சந்தோஷ்.
ஆ?
சந்தோஷ்.
எங்கே இருந்தால் உன்னை நாய் கடிச்சது?
கிரிக்கெட் விளாண்டுறப்போ வந்து
எந்த இடத்துல?
ஷாம்லா ஸ்கூல் கிரவுண்டில்.
ஆ?
ஷாம்லா ஸ்கூல் கிரவுண்டில்.
ஓ.
அதை பார்க்க அப்படி தெரில, சாதமாக சாதமாக.
தம்பி, உன் பேர் என்னடா? ஆ?
கலியபெருமாள்.
ஆ, எந்த தெரு? பன்னீர்செல்வம் தெரு. எந்த இடத்துல? உங்கள் வீட்டுக்கிட்டே கடிச்சதா? கிரவுண்டுக்கிட்டியா? எந்த கிரவுண்டா? எல்எம்சி கிரவுண்டா? கடிச்சிச்சு போயிடுச்சு.
கடிச்சிட்டு போயிடுச்சு அப்படியே.
விரட்டி கடிச்சா அப்படியே?
விரட்டி தான்.
ஆ ஆ, ஆ. உங்கள் பேர் என்ன?
மிதுன் பிரசன்னா.
ஆ?
மிதுன் பிரசன்னா.
ஆ, எங்கே இருக்கும்போது உங்களுக்கு கடிச்சது?
நான் வீட்டு வாசல்ல இருக்கும்போது வந்து கடிச்சு.
எந்த இடம்?
தென்பாதி.
ஓ, கடிச்சிச்சு.
ஆமாண்ணா.
உங்கள் பேர் என்னங்க? உங்கள் பேர் என்ன?
அகோரம்.
எங்கே உட்காந்தீங்க உங்களை நாய் கடிச்சிது?
கடத்தலில் பழக்கடையில் உட்காந்துருந்தேன் சார்.
ஆ.
உள்ளே உட்காந்துருந்தேன்.
ஆ.
அங்கேருந்து வந்து சட்டையை பிடிச்சி இழுத்துது.
ஆ.
பூ அந்தாட்டேன்னு ஒரே கவ்வு கவ்விட்டு அப்படியே கையை.
ஆ ஆ,
அதுக்கப்புறம் அந்த பேண்ட் மேலே கடிச்சு என்னை இழுத்து ரோட்லேயே கீழே தள்ளிட்டு.
ஆ. ஆ ஆ ஆ.
இல்லை, டாக்டர் இருக்காங்க.